Baby, you give me
எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம நெல்லிக்காய் ஊறுகாய், அதுவும் அரி நெல்லிக்காயில் எப்படி ஊறுகாய் போடுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நெல்லிக்காய்ங்கிறது வந்து ஆரோக்கியத்துக்கு உகந்தது. அதில் ச கொஞ்சம் குறைவே இல்லாத ஒரு ஊறுகாய் தான் அரி நெல்லிக்காய் ஊறுகாய். டேஸ்ட்டும் பிரமாதமாக இருக்கும், ஆரோக்கியத்துக்கும் நல்லது. இந்த ஊறுகாயை வீட்டில் எப்படி போடலாங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. நெல்லிக்காயை காம்பெல்லாம் எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு அது உள்ளே இருக்க கொட்டையை எடுத்துட்டு சின்ன சின்ன துண்டாக நறுக்கி ஒரு வெள்ளை துணியில் ஈரம் போக உணர வச்சு வச்சுருக்கேன். அதாவது இதை முழு நெல்லிக்காயாகவும் போடலாம். முழுசாக போட்டிங்கன்னா கொஞ்சம் பாட்டில் பெரிய பாட்டிலாக வச்சுக்க வேண்டியிருக்கும். எடுத்து சாப்பிடும்போதும் வேஸ்ட் பண்ணிடுவாங்க சின்ன குழந்தைங்க. அதனால் நான் அதை வந்து சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகை பொரிய விட்டுருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம சுத்தப்படுத்தி தண்ணி இல்லாமல் உணர வச்சுருக்க அரிநெல்லிக்காய் துண்டுகளை இப்போ நீங்கள் முழு நெல்லிக்காயாகவும் இந்த நேரத்தில் சேர்த்துக்கலாம். சின்ன குழந்தைங்க இருக்கிற இடத்துல நான் இதை கட் பண்ணி போட்டிருக்கேன். அவங்க முழுசாக எடுத்தாக்க கட் வேஸ்ட் பண்ணுவாங்கங்கிறதுக்காக. டேஸ்ட்டு தெரிஞ்சிருச்சுன்னா சாப்பிட்ருவாங்க, அதனுடைய பயன்லாம் தெரிஞ்சால் சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சப்பொடி போட்டிருக்கேன். நான் வந்து கால் கிலோ அரை நெல்லிக்காய் வாங்கினதை கழுவி சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ மஞ்சப்பொடி நல்லா ஒன்று சேர்ந்து பச்சை வாசனை போக இதில் வதங்கிட்டுருக்கு. நெல்லிக்காயோட நெல்லிக்காய் நல்லா வதங்கிட்டுருக்கு. லோ ஃப்ளேமில் வச்சு தான் இதை நான் வதக்க ஆரம்பிச்சிருக்கேன். இடு அதாவது தூள் பண்ணி வச்சுருந்த கல்லுப்பை ஒரு அளவுக்கு சேர்த்தாச்சு. நெல்லிக்காய் வந்து ரொம்ப உப்பு ஏற்றுக்கிறாது, பார்த்துட்டு போட்டுக்கலாம். வேணும்னா கூட பின்னால் போட்டுக்கலாம். இப்போ உப்பு சேர்த்த உடனே சீக்கிரமாக வதங்க ஆரம்பிக்கும். இப்போ கலர் மாதிரி வதங்கிருச்சு பாருங்கள். நான் கரண்டியில் நசுக்கி பார்க்குறேன், நல்லா நசுங்குது, அதாவது கட் பண்ண முடியுது. பெருங்காயம் ஒரு கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே, வாசனை பிடிச்ச அரை டீஸ்பூன் கூட போட்டுக்கோங்க. தனி மிளகாத்தூள் இதுக்கு நான் வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இந்த நெல்லிக்காயோட அதில் கொஞ்சம் இனிப்பும் புளிப்புமா இருக்கும். அந்த புளிப்புத்தன்மைக்கு தகுந்தாற் போல தான் நம்ம உப்பும் மிளகாப்பொடியும் சேர்க்கணும். மிளகாப்பொடியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சே வதக்குங்க.
இப்போ பச்சை வாசனை போனதுக்கு அப்புறம்தான் உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ நான் எடுத்து பார்த்தேன், நல்லா வதங்கிருச்சு. இன்னும் ஒரு நிமிஷம் அடுப்பில் இருக்கட்டும்னு வச்சுருக்கேன். அதோட கொஞ்சம் கடுகு பொடியும் வெந்தய பொடியும் சேர்த்துக்கிறேன். உப்பும் மிளகாயும் கொஞ்சம் பத்தாமல் புளிப்பு கொஞ்சம் துடிக்க தெரிஞ்சதுனால கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூளும் கொஞ்சமாக உப்பு ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கும் சேர்த்துட்டேன். இப்போ எல்லாமே நல்லா உப்பு புளிப்பு எல்லாம் சமமாக இருக்குது. ஊறுகாய் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இதோட நான் ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு கடுகு பொடியும் ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தய பொடியும் சேர்த்துருக்கேன். ரெண்டுமே வெறும் வாணலியில் வறுத்து தனித்தனியாக பொடி பண்ண பொடி தான் சேர்த்துருக்கேன். வெந்தயம் நம்ம நெல்லிக்காய்க்கோ மாங்காய்க்கோ சேர்க்கும்போது அந்த வாசனையோட ருசி தூக்கி தெரியும். அதோட இது ப்ரிசர்வேட்டிவும் கூட. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் நல்லா வெந்து ஓரம் மெல்லத்தில் பிரிய ஆரம்பிக்குது. அப்போ ஊறுகாய் ப்ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதை வந்து ஒரு சர்விங் பவுலில் மாற்றி வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ண வேண்டியது தான். இந்த டேஸ்ட்டுக்கு மயங்காதவங்க யாருமே இருக்க முடியாது. தயிர் சாதத்துலேருந்து இட்லி தோசை எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். ஆரோக்கியத்துக்கு உகந்த ஒரு ஊறுகாய் நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.